விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
நீங்கள் இஸ்லாமியராக இருங்கள், நீங்கள் கிறிஸ்துவர்களாக இருங்கள், நீங்கள் இந்துக்களாக இருங்கள், ஆனால் எந்த நிலையிலும் நீங்கள் இந்தியர்களாக இருங்கள். நான் சிலவற்றை படிக்கிற பொழுது சிரிப்பு தான் வருகிறது. ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், மாண்புமிகு முதல்வர், தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு இந்தியா முழுவதும் பரவி இந்தியாவே திராவிட மாடல் அரசை பின்பற்ற வேண்டும் என்கிறார். அப்படி என்றால் அந்த மனிதனை ஒரு பக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். 30,000 கோடிக்கு மேல் 2 ஆண்டுகளில் நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள் என்பதற்கு மிகச்சரியான வாக்குமூலத்தை வழங்கி இருக்கின்ற மனிதன் தான் PTR என்பதை பொதுமக்கள் சிந்திக்க வேண்டாமா? உயிர் கொள்கை ஒன்று ஊழலற்ற நிர்வாகம், இன்னொன்று மதுவற்ற மாநிலம். இதுதான் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய 2 உயிர் கொள்கைகள். லால் பகதூர் சாஸ்திரியும் செந்தில் பாலாஜியும் ஒன்றா? ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தருவதற்கு யோசித்தோம். 180 மில்லி இருந்தால் ஒருவரே குடிப்பதற்கு தயங்கி இன்னொருவர் வர வேண்டும் என்று காத்திருக்கிறார். அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்வதற்காக அவர் காத்திருக்க வேண்டி இருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வை யோசித்தோம். 90 மில்லியாக ஆக்கிவிட்டால் அவரே குடித்து விடுவார். இவற்றையெல்லாம் மணியனா கற்பனை செய்து சொல்கிறான். முத்துசாமி சொல்கிறார், நீங்கள் 10 மணி 12 மணி என்று வருத்தப்படுகிறீர்கள், இரவிலேயே வாங்கி வைத்துக் கொள்ளுங்களேன் என்று நான் சொன்னேன். அவர்கள் எவ்வளவு பொறுப்பாக பதில் சொன்னார்கள் தெரியுமா? என்ன பொறுப்பு? இதை நாங்கள் கொண்டு போய் வீட்டிலே வைத்தால் பிள்ளைகள் பார்ப்பார்கள், மனைவி பார்ப்பாள், அவர்கள் எதிரில் எப்படி குடிப்பது என்று நாங்கள் நினைக்கிறோம். மற்றபடி அதை பார்த்து கொண்டே உட்கார்ந்து கொண்டிருந்தால் நாங்களே குடித்து விடுகிறோம். செந்தில் பாலாஜியை மீறுகிற இடத்திற்கு போய் கொண்டிருக்கிறார் முத்துசாமி. என் இனிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, காமராஜர் மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் இனிய நண்பர் அயல்ராஜ் அவர்களே, இனிய நண்பர்கள் ஈஸ்வரன் அவர்களே, உதயகுமார் அவர்களே, இந்த பொதுக்குழு மதுரை மண்ணில் மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்காக கடுமையாக உழைத்த காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளே, தமிழ்நாடு காமராஜர் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க 234 தொகுதிகளில் இருந்தும் நம்முடைய இயக்கத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் சிரமம் பாராமல் இங்கே வருகை தந்திருக்கிறீர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் நான் நன்றி பாராட்டுகிறேன். நான் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிரான கடும் விமர்சனங்களை கொண்டவன். என்னால் ஒருபோதும் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே யாரெல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக கணைகளை வீச தயாராக இருக்கிறார்களோ அவர்கள் அத்துணை பேரும் என் அன்பிற்கும் என் நட்பிற்கும் நெருக்கமானவர்கள். தயவு செய்து விசில் அடிக்காதீங்க, அந்த கூட்டம் இல்லை இது. அதை நான் விரும்புவதில்லை. மனிதர்கள் காட்டுமிராண்டிகளாக இருந்த பொழுது மொழி அறியாத நிலையில் எப்படி தங்கள் உணர்வை அடுத்தவருக்கு வெளிப்படுத்துவது என்று தெரியாத போது சீழ்க்கை அடித்து அதை தெரிவித்தார்கள். நாம் என்ன காட்டுவாசிகளா, கற்கால மனிதர்களா? எனவே அன்பு கூர்ந்து அதை செய்யாதீர்கள். நான் இப்பொழுது மிக முக்கியமாக சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். ஏன் தமிழகத்தை பொறுத்தவரையில் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த திராவிட மாடல் ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதற்கான காரணங்களை சொல்கிறேன். காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் இல்லை. எனக்கு எந்த சொந்த விருப்பு வெறுப்பும் கிடையாது. என்னை முழுவதுமாக அறிந்த வாசன் அவர்கள் அதை வெளிப்படுத்தினார். எனக்கென்று நான் இயங்குவதில்லை. இன்றைக்கு யோசியுங்கள், எப்பொழுதுமே வரலாறு குறித்து எட்மண்ட் பர்க் என்கின்ற மிகச்சிறந்த அறிஞன், ஆங்கில உலகத்தின் அறிஞன், அற்புதமாக ஒரு வரி சொல்லி இருக்கிறான். நான் வரலாற்று மாணவன், மறக்கவே முடியாதது. History is the pact between the dead, the living and the yet unborn என்பான். History is the pact between the dead, the living, the yet unborn. வரலாறு என்பது என்ன? நேற்று இறந்தவனுக்கும் இன்று இருப்பவனுக்கும் நாளை பிறப்பவனுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒப்பந்தத்தின் பெயர்தான் வரலாறு. ஆனால் இன்றுள்ள நிலைமை என்ன? நான் சிலவற்றை படிக்கிற பொழுது சிரிப்பு தான் வருகிறது. ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், மாண்புமிகு முதல்வர், தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு இந்தியா முழுவதும் பரவி இந்தியாவே திராவிட மாடல் அரசை பின்பற்ற வேண்டும் என்கிறார். எந்த திராவிட மாடல் அரசை? 30,000 கோடி ரூபாயை கொள்ளையடித்த வரலாறு குறித்து PTR அவர்கள் பேசிய பேச்சு, அவர் பேசியது பொய் என்றால் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி எறிந்திருக்க வேண்டும்.
அவர் பேசியது மெய் என்றால் தூக்கி எறிந்திருக்க வேண்டும், பொய் என்றால் நிதியமைச்சர் பொறுப்பிலிருந்து மாற்றி இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் நிதியமைச்சர் பொறுப்பிலே இருந்தவரை மாற்றுகிறீர்கள். தகவல் தொழில்நுட்பம் என்று ஒரு இடத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கிறீர்கள் என்றால் அந்த 30,000 கோடி உங்களுக்கு அதிர்ச்சி அலைகளை உருவாக்கி இருக்கிறது என்பதுதானே அர்த்தம். அவர் தெளிவாக சொல்கிறார், பிடிஆர், கலைஞர் அவர்கள் காலம் முழுவதும் சேர்த்த சொத்து அவற்றையெல்லாம் 2 பிள்ளைகள், ஒருவர் மருமகன் ஒருவர் மகன் சேர்ந்து இந்த 2 ஆண்டுகளில் சேர்த்து விட்டார்களே, இந்த 30,000 கோடியை எங்கே எப்படி வைப்பது என்று தெரியாமல் திகைக்கிறார்கள் என்று பேசுகிறார். அப்படி என்றால் அந்த மனிதனை ஒரு பக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். 30,000 கோடிக்கு மேல் 2 ஆண்டுகளில் நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள் என்பதற்கு மிகச்சரியான வாக்குமூலத்தை வழங்கி இருக்கின்ற மனிதன் தான் பிடிஆர் என்பதை பொதுமக்கள் சிந்திக்க வேண்டாமா? யார் செந்தில் பாலாஜி? நான் கேட்கிறேன், மிக குறிப்பாக இந்த கேள்வி உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். 1961 மத்திய அரசின் பிசினஸ் ரூல்ஸ் அதன்படி பார்த்தால் ஒரு இடைக்கால அமைச்சரை மத்திய அரசு நியமிக்கலாம். ஆனால் 1978 உருவாக்கப்பட்ட மாநில அரசினுடைய பிசினஸ் ரூல்ஸை எடுத்தால் நீங்கள் இடைக்கால அமைச்சரை அமைப்பதற்கான ப்ரொவிஷனே கிடையாது. இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சரை, நான் சொல், இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சரை மத்தியிலே வைப்பதற்கு 1961 பிசினஸ் ரூல்ஸ் இடம் கொடுக்கிறது மத்தியில். ஆனால் மாநிலத்தை பொறுத்தவரையில் நீங்கள் ஒரு இலாக்காவே இல்லாமல் ஒருவரை அமைச்சராக வைக்க முடியாது. பிசினஸ் ரூல்ஸில் 1978 பிசினஸ் ரூல்ஸை எடுத்து பார்த்தால் அதில் வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் நீங்கள் கொண்டு வந்து வைக்கிறீர்கள். இந்த செந்தில் பாலாஜியின் அப்படி சாதனை என்ன? இலாக்காவே இல்லாத ஒரு அமைச்சரை மத்திய அரசு பார்த்திருக்கிறது. யார் தெரியுமா? நேருவின் காலத்தில் லால் பகதூர் சாஸ்திரி. லால் பகதூர் சாஸ்திரி காமராஜர் திட்டத்தின் அடிப்படையில் விலகியவர்களில், அமைச்சர் பொறுப்பிலே இருந்து விலகியவர்களில் சாஸ்திரி ஒருவர். எப்பேற்பட்ட மனிதன்! எளிமையும் தூய்மையும் நேர்மையும் நிறைந்த லால் பகதூர் சாஸ்திரியை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக நேரு இலாக்காவே இல்லாத அமைச்சராக உட்கார வைத்து அவருடைய பிரதமர் பொறுப்பு முழுவதையும் அவர் தோளிலே வைத்தார். லால் பகதூர் சாஸ்திரியும் செந்தில் பாலாஜியும் ஒன்றா? யோசிக்க வேண்டாமா? அப்படி என்ன ஸ்டாலினுக்கு ஒரு நிர்பந்தம்? என் கேள்வி அதுதான். நான் மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர் அவரிடம் பணிவோடும் கனிவோடும் வைக்கிற கேள்வி இதுதான். முதல்வர் அவர்களே, அப்படி என்ன இவரை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு?
முறையாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு புழல் கைதியாக போய் இருக்கக்கூடிய மனிதனை இன்று வரை காப்பாற்றுவதற்கு எல்லா வகையிலும் வழியல்லாத வழியில் சென்று அவரை நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள் என்றால் அதன் பொருள் என்ன? இது போன்ற ஊழல் ஆட்சியை நீங்கள் ஊழல் ஆட்சி என்பதற்கு வேறு விளக்கமே தேவையில்லை. செந்தில் பாலாஜியை காப்பாற்றுகிற ஒன்றின் மூலமே இன்று நடக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி ஊழலின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பதை முடிவு நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இதற்காக நீங்கள் பொங்கி எழ வேண்டும். எல்லாவற்றையும் மௌன பார்வையாளர்களாகவே நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. ஒவ்வொன்றாக யோசியுங்கள். இன்றைக்கு அமைச்சர் முத்துசாமி சொல்கிறார், எங்களுடைய உயிர் கொள்கை ஒன்று ஊழலற்ற நிர்வாகம், இன்னொன்று மதுவற்ற மாநிலம். இதுதான் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய ரெண்டு உயிர் கொள்கைகள். ஆனால் இன்று நீங்கள் பார்த்த அதற்கு நாங்கள் தொடர்ந்து போராடுகிறோம். தமிழ்நாட்டில் தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரிகளுக்கு நாங்கள் சென்று 18,60,000 மாணவர்களை சந்தித்து கையொப்பங்களை வாங்கி இந்த டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு இருந்த நத்தம் விஸ்வநாதன் கலால்துறை அமைச்சராக இருந்தாரே, அவரிடம் என்னுடைய செயலாளர்கள் கொண்டு போய் கொடுத்தார்கள். 18 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கையொப்பமிட்டார்கள். இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரசின் சார்பாக 1 கோடிக்கு மேற்பட்டவர்கள் இந்த மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதற்காக கையெழுத்து வாங்கும் பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். நண்பர்களை, யோசியுங்கள். போதையில்லா மாநிலமாக தமிழகம் இருப்பது ஒன்றுதான் என் ஆசை என்கிறார் ஸ்டாலின். அப்படி என்றால் கஞ்சா என்பது போதை தருகிற பொருள், டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய சாராயம் போதை தராது என்று சொல்கிறாரா ஸ்டாலின்? எந்த அளவுக்கு அவர்கள் இந்த தமிழ் சமூகத்தை சிதைப்பதற்கு முனைகிறார்கள்? நண்பர்களே, 180 மில்லி ஒன்றாக இருந்தால் ஒரு குவார்டர், அப்படித்தானே? ஒரு குவார்டர் 180. முத்துசாமி கொடுக்கிற விளக்கம் இருக்கிறதே, அவர் பிரச்சனைகளுக்கு தீர்வு தருகிறார். பத்திரிகையாளர் நடுவே சொல்கிறார், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தருவதற்கு யோசித்தோம். 180 மில்லி இருந்தால் ஒருவரே குடிப்பதற்கு தயங்கி இன்னொருவர் வர வேண்டும் என்று காத்திருக்கிறார். அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்வதற்காக அவர் காத்திருக்க வேண்டி இருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வை யோசித்தோம். 90 மில்லியாக ஆக்கிவிட்டால் அவரே குடித்து விடுவார்.
அதனால் நாங்கள் இனிமேல் 90 மில்லியாக நாங்கள் கொடுக்க போகிறோம். இன்னும் யோசிக்க யோசிக்க அவருக்கு கருணை பொங்குகிறது இந்த தமிழ்நாட்டு மக்களின் மீது. ஐயோ, 12 மணிக்கு நாம் டாஸ்மாக்கை திறந்து 10 மணிக்கு மூடினால் காலையில் நம்முடைய குடிமக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? அதற்கு அவர் சொல்கிறார், கட்டுமான தொழிலில் கடுமையாக ஈடுபட்டிருப்பவர்கள், சாலை அமைப்பதிலே வியர்வை சிந்த பாடுபடக்கூடியவர்கள், இவர்கள் 7 மணிக்கே வேலையை தொடங்கி விடுவதனால் 7 மணிக்கு எங்களுக்கு கிடைக்கவில்லையே, இப்பொழுது ஜெனரேட்டரில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் செய்தால் நீங்கள் இந்த ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ளப் போகிறீர்கள். அதனால் சொல்கிறார் முத்துசாமி, 7 மணிக்கே நாங்கள் இந்த குடிமக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் என்று நினைக்கிறேன். நாட்டில் எத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றன, இதைத்தான் முக்கியமாக அவர்கள் கையில் எடுத்துக் கொள்கிறார்கள். அதை விட இன்னும் சிறப்பாக முத்துசாமி சொல்கிறார், நான் சொன்னேன், நீங்கள் இரவு நேரத்திலேயே வாங்கி வைத்துக் கொள்ளுங்களேன். இவற்றையெல்லாம் மணியனா கற்பனை செய்து சொல்கிறான். முத்துசாமி சொல்கிறார், நீங்கள் 10 மணி 12 மணி என்று வருத்தப்படுகிறீர்கள், இரவிலேயே வாங்கி வைத்துக் கொள்ளுங்களேன் என்று நான் சொன்னேன். அவர்கள் எவ்வளவு பொறுப்பாக பதில் சொன்னார்கள் தெரியுமா? என்ன பொறுப்பு? இதை நாங்கள் கொண்டு போய் வீட்டிலே வைத்தால் பிள்ளைகள் பார்ப்பார்கள், மனைவி பார்ப்பாள், அவர்கள் எதிரில் எப்படி குடிப்பது என்று நாங்கள் நினைக்கிறோம். மற்றபடி அதை பார்த்து கொண்டே உட்கார்ந்து கொண்டிருந்தால் நாங்களே குடித்து விடுகிறோம். அதை சொல்லிவிட்டு முத்துசாமி சொல்கிறார், எவ்வளவு பொறுப்பாக அவர்கள் பேசுகிறார்கள். இப்போ செந்தில் பாலாஜியை மீறுகிற இடத்திற்கு போய் கொண்டிருக்கிறார் முத்துசாமி. பிறகு கள்ளுக்கடைகளை நாங்கள் திறப்போம். ஆக தமிழ்நாடு முழுவதையும் ஒட்டுமொத்தமாக சாராய வெள்ளம் ஓடுகிற சகதியாக மாற்றி விடுவது என்று முடிவெடுத்து விட்ட இந்த அரசுக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமா இல்லையா? யோசியுங்கள். எந்த வகையிலும் இந்த அரசு நீடிப்பதற்கு நியாயமே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சொல்கிறேன், நான் முதலமைச்சர் அவர்களுக்கு மிகவும் கனிவாகத்தான் சொல்கிறேன். நீங்கள் இப்பொழுது மீண்டும் ஆட்சிக்கு வந்தீர்கள். நீங்கள் வந்த பொழுது நிறைய சம்பாதித்து விட்டீர்கள். ஏற்கனவே பல தலைமுறைக்கு வேண்டிய சொத்துக்கள் இருக்கின்றன. இனி எதற்கு சொத்து? எனவே ஒரு சன்னியாசி போல் நீங்கள் ஆட்சி நடத்துவதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று நான் நம்பினேன். ஆனால் ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் சாகும் வரை மறையாது என்பது போல நீங்கள் எப்பொழுது வந்து அமர்ந்தாலும் ஊழலை விட்டு விலகி உங்களால் இருக்கவே முடியாது என்பதை நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள்.
எனவே உங்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பது மிக முக்கியமான சமூக கடமை. இதன் நிலையில் தான் நான் பேசுகிறேன். நிறைவாக சொல்கிறேன், கடமை இந்த ஊழல் சேற்றிலேயே சிக்கி கிடக்கக்கூடிய மிக மோசமான ஆட்சியை அப்புறப்படுத்துவதன் மூலமாக உண்மையான விடியலை கொண்டு வருவது. இந்த இரண்டு நோக்கங்களுக்காகத்தான் இன்றைக்கு இந்த காமராஜர் மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூடி தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறது. நிறைவாக சொல்கிறேன், 2014 பொஞ்சி அவர்கள்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தார். அந்த நேரத்தில் என்னை அவர் கலந்து பேசிய பொழுது நாம் இப்படி ஒரு கூட்டணியை உருவாக்கலாம் என்று ஒரு ப்ளூ பிரிண்டை நான் உருவாக்கி கொடுத்தேன். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டேன். வைகோவை பார்த்தேன், விஜயகாந்தை பார்த்தேன், ராமதாஸை பார்த்தேன். அனைவரையும் பார்த்து பேசி எல்லா சிக்கல்களிலும் இருந்து விடுவித்து அதை ஒரு முழுமையான கூட்டணியாக மாற்றினோம். இதை மட்டும் கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த கூட்டணி நாங்கள் உருவாக்கிய பொழுது ஜெயலலிதா என்கின்ற மிகப்பெரிய ஆளுமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பீடத்தில் அமர்ந்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிகப்பெரிய ஆளுமையாக கலைஞர் இருக்கிறார். ரெண்டு ஆளுமைகளும் இருக்கிற பொழுது மூன்றாவது அணி என்ற ஒன்று உருவாகி வெற்றியே பெற முடியாது என்பதுதான் வரலாறு 2014 வரை. ஆனால் 2014 அந்த வரலாறு முழுவதுமாக தகர்க்கப்பட்டது. ரெண்டு ஆளுமைகள் இருந்த நிலையிலும் நாம் உருவாக்கிய கூட்டணி அன்றைக்கு 75 லட்சம் வாக்காளர்களின் வாக்குகளை பெற்ற வெற்றி கூட்டணியாக உருவானது. தமிழக வரலாற்றிலேயே 19 விழுக்காடு வாக்குகள் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் எதிராக பாஜக தலைமையில் அமைந்த கூட்டணியின் மூலமாக வந்து சேர்ந்தது. கொஞ்சம் முயன்றிருந்தால் அந்த 4 பேரும் 4 மேடைகளில் ஒன்றாக முழங்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அதை அவர்கள் செய்திருந்தால் 20 விழுக்காடுக்கு மேலும் வாக்குகள் வந்திருக்கும், 1 கோடிக்கு மேலும் வாக்காளர்கள் வாக்கை அளித்திருப்பார்கள். இப்பொழுது நான் சொல்கிறேன், அந்த ரெண்டு ஆளுமையும் இல்லை. இந்த ரெண்டு ஆளுமையும் இல்லாத நிலையில் இருந்த பொழுதே நாம் 2 இடத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். ஒருவர் தமிழ்நாட்டில் அன்புமணி ராமதாஸ், இன்னொருவர் நம்முடைய மரியாதைக்குரிய பொஞ்சி அவர்கள். ஒரு இடத்தில் கூட திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறவில்லை. பல இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் 3வது இடத்தை தான் பெற்றது. ஸ்டாலின் அவர்கள் இந்த வரலாற்றை கொஞ்சம் புரட்டி பார்க்கட்டும். தேர்தல் எப்படி நடந்தது, ரெண்டு தேர்தல், இந்த ஒவ்வொரு தேர்தலிலும் வெற்றி ஒன்றுதான் நம்முடைய இலக்கு. அந்த வெற்றியை பெறுவதற்கு எந்த நிலையில் வேண்டுமானாலும் வியூகங்களை அமைக்கலாம். எந்த நிலையிலும் எதிரணியாக இருக்கக்கூடியவர்களை ஒன்றாக சேர்த்து ஒரு வியூகத்தை அமைத்து வீழ்த்தி வரலாறு படை.